வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். முதலமைச்சர் ரங்கசாமி ஈஸ்டர் தின வாழ்த்து. சுட்டெரிக்கும் கடும் வெயிலில் பரப்புரை மேற்கொண்ட காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கம் எம்பி மயக்கம். முதலுதவி சிகிச்சைக்கு பிறகு மீண்டும் பரப்புரையை தொடங்கினார். நமச்சிவாயத்தை வெற்றி பெற செய்தால் மத்திய அரசின் அதிக திட்டங்களை பெற முடியும். தேர்தல் பிரச்சாரத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் வேட்பாளர்கள் இறுதி செய்யப்பட்ட நிலையில் அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்கள் மற்றும் அவரது கட்சித் தலைவர்களின் தீவிர பரப்புரைகள் காரணமாக தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. இது ஒருபுறம் இருக்க, கோடைக்கு முன்னாலேயே வெயிலின் தாக்கம் அதிகரித்து உள்ளதனால் அந்த அனலின் வெப்பத்தை தாங்க முடியாமல் பொதுமக்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்க, ஒருபுறம் தேர்தல் பரப்புரையும் அனல் பறந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இன்று காலை ரெயின்போ நகர் மற்றும் வெங்கடா நகர் பகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கம் எம்பி, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட கூட்டணி கட்சியினருடன் திறந்த வாகனத்தில் பரப்புரை மேற்கொண்டிருந்த பொழுது திடீரென்று மயக்கமடைந்த வைத்தியலிங்கம் எம்பி அருகில் இருந்த காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் மீது சாய அவர்கள் அவரை கைத்தாங்கலாக அருகில் இருந்த ஒரு வீட்டிற்கு கொண்டு வந்து முதலுதவி சிகிச்சை அளித்தார்கள். அரை மணி நேரத்திற்கும் பிறகு நிதானித்து எழுந்த வைத்தியலிங்கம் மீண்டும் பரப்புரைக்கு புறப்பட்டார்.
இப்படி கூட்டுறவு துறையாக இருந்தாலும் அனைத்து துறையும் இன்றைக்கு தனியாரிடம் மோடி அவர்கள் விற்று அதிலே கமிஷன் பெற்றிருக்கிறார்கள். அதனால் இன்றைக்கு சமூக மக்களுடைய இடஒதுக்கீடு என்பது கேள்விக்குறியாகிவிட்டது. ஆக அதையெல்லாம் பார்க்க பாது
எல்லா விலைவாசியும் ஏத்திட்டாரு. சாப்பிட முடியல, வேலை செய்ய முடியல, அந்த மாதிரி அளவுக்கு வந்துடுது.
மக்களின் நலனுக்காக மீண்டும் மீண்டும் உங்கள் மத்தியிலே தான் வருவோம்.
புதுச்சேரி மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து உப்பளம் திடலில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரை பொதுக்கூட்டத்தில் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு பேசினார். அப்பொழுது புதுச்சேரி மாநிலத்திற்கு மத்தியில் இருந்து என்னென்ன திட்டம் கொண்டு வர முடியுமோ அதை நமது வேட்பாளர் பெற்றுத் தருவார். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற்றுத்தர அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தன் அழுத்தம் தருவார் என்று கூறிய அவர், புதுச்சேரியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு கைகட்டி நின்று வேடிக்கை பார்க்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெறாததால் மாநில நிதி பகிர்வு இல்லாமல் மாநிலம் வளர்ச்சி பெறவில்லை என்று கூறிய அவர், நாற்பது ஆண்டுகளாக திமுக, காங்கிரஸ், என்ஆர் காங்கிரஸ் என மாறி மாறி ஆட்சி செய்கிறார்கள். ஆனால் மாநில உரிமையை மீட்டெடுக்க இவர்களால் முடியவில்லை என்று குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் எந்த ஒரு திட்டத்தையும் நிறைவேற்ற முடியவில்லை. மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்து ஆட்சி அமைத்தாலும் ஆளுநர் அனுமதி கொடுத்தால்தான் எதையும் செயல்படுத்த முடிகிறது. புதிய சட்டமன்ற கட்டிடம் கட்டக்கூட ஆளுநரால் அனுமதிக்கவில்லை.
தமிழகத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அதிகாரம் உள்ளது, முதலமைச்சருக்கு அதிகாரம் உள்ளது. அதேபோல் அதிகாரம் தேவை என்றால் அதிமுகவிற்கு வாக்களிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். புதுச்சேரி மாநிலத்தில் உள்ளாட்சி தேர்தல் நடத்தாமல் உள்ளது. இந்த அரசு செயல்படாத அரசாங்கமாக உள்ளது என்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் முப்பத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கி வருகிறது. அதை ஐம்பது சதவீதமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்திய எடப்பாடி பழனிசாமி, மத்தியில் எந்த ஆட்சி வந்தாலும் தேவையான நிதியை மத்திய அரசு புதுச்சேரிக்கு வழங்கவில்லை. புதுச்சேரி நகரத்தை அழகான நகரமாக்க வேண்டும். ஆனால் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் பாஜக எதுவும் செய்யவில்லை. சுற்றுலா வளர்ச்சிக்கு எதையும் செய்யவில்லை என்றும் புதுச்சேரியில் விலைவாசி உயர்வு ஏற்பட்டுள்ளது. மத்திய மாநில அரசுகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். தமிழகத்தைப் போல புதுச்சேரியிலும் போதைப் பொருட்கள் கடத்தல் நடைபெறுகிறது என்றும் போதைப்பொருள் கடத்தல் ஜாஃபர் சாதிக் தொடர்புடையவர்கள் புதுச்சேரியில்தான் உள்ளார்கள் என்று கூறினார். சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டதற்கு காரணம் புதுவையில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது. இதற்கு போதைப் பொருட்கள் பழக்கம்தான் காரணம். புதுச்சேரி அரசு மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை கூறிய எடப்பாடி பழனிசாமி, புதுச்சேரியில் பல ஆண்டுகளாக மூடி கிடக்கும் அரசு கூட்டுறவு சர்க்கரை ஆலை நூற்பாலையை திறக்க அதிமுக நடவடிக்கை எடுக்கும் என்று கூறிய அவர், தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சி அமைக்கும் என்று திட்டவட்டமாக தெரிவித்தார். ஈஸ்டர் பண்டிகையை ஒட்டி முதலமைச்சர் ரங்கசாமி விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில் கூறியிருப்பதாவது: கருணையின் பேரொளியான இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை ஈஸ்டர் பண்டிகையாக கொண்டாடி மகிழும் எனது அன்பிற்கினிய கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஈஸ்டர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசு கிறிஸ்து நமக்காக செய்த தியாகத்திற்கும் அவர் நம்மீது கொண்ட அளவில்லாத கருணைக்கும் அன்பிற்கும் கைமாறாக நாம் நமது விசுவாசத்தை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பை நினைவூட்டுவதாக இந்த நாள் அமைந்துள்ளது. அவருடைய உயிர்த்தெழுதல் அனைவரது வாழ்வும் அமைதியாக, வெற்றிகள் நிறைந்ததாக மற்றும் வளமானதாக அமைய வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இயேசு கிறிஸ்துவின் தெய்வீக பிரசன்னம் உங்கள் இதயத்தை அமைதியாலும் மகிழ்ச்சியாலும் வாழ்க்கையை ஆசீர்வாதங்களாலும் நிரப்பட்டும். அனைவருக்கும் ஈஸ்டர் தின நல்வாழ்த்துக்கள். இவ்வாறு அந்த வாழ்த்து செய்தியில் கூறப்பட்டுள்ளது. கிறிஸ்தவர்கள் கல்லறை திருநாளை கடைபிடிப்பது போல புதுச்சேரியில் உள்ள இருபத்தி ஒரு கிராமங்களை சேர்ந்த ஆதி திராவிட பஞ்சாயத்து குழு கூட்டமைப்பு சார்பில் சமாதி திருவிழா ஆண்டுதோறும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி நூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு சமாதி திருவிழா உப்பளம் திப்ராயப்பேட்டை சன்னியாசி தோப்பில் உள்ள மயானத்தில் நடைபெற்றது. இதில் பட்டியலின மக்கள் தங்களது முன்னோர்களின் சமாதியை சுத்தம் செய்து வண்ண மலர்களால் அலங்கரித்து வழிபட்டு அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து கௌசிக பாலசுப்பிரமணியர் கோவிலிலிருந்து அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் அம்மன் புறப்பட்டு உப்பளம் சாலை வழியாக சன்னியாசி தோப்பை சென்றடைந்தது. அங்கு அம்மனுக்கு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
டேய், என்ன பண்ண நீ அங்க? என்ன பார்த்தா மறைஞ்சுக்கிறீங்க.
புரட்சி பாரதம் கட்சியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூவை ஜெகன்மூர்த்தி மற்றும் முதன்மை செயலாளர் ருசேந்திரகுமார் அவர்களின் ஆணைப்படி நடைபெற இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்தில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பாஜக தலைமையிலான கூட்டணிக்கு புதுச்சேரி மாநில புரட்சி பாரதம் கட்சியின் ஆதரவு கடிதத்தை மாநில செயலாளர் ஓவியன் தலைமையில் தேசிய ஜனநாயக கட்சிகளின் கூட்டணி தலைவரும் புதுச்சேரி முதல்வருமான ரங்கசாமி அவர்களை அவரது இல்லத்தில் சந்தித்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைமையிலான கூட்டணி கட்சிகளுக்கு புரட்சி பாரத கட்சியின் ஆதரவு கடிதத்தை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி மாநில பாஜக தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வ கணபதியை நேரில் சந்தித்து ஆதரவு கடிதத்தை வழங்கினார். இந்த நிகழ்வில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான என் எஸ் ஏ ஜெயபால், புரட்சி பாரத கட்சியின் மாநில பொருளாளர் பிரதீப், மாநில துணை செயலாளர்கள் ஞானவேல், வேல்முருகன், இளைஞரணி தலைவர் விஜய், விஜி மற்றும் ஜெயவரதன் ஆகிய முக்கிய பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதிக்கு போட்டியிடும் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் தோழர் சங்கரன் அவர்களை பானை சின்னத்திற்கு இன்று லாஸ்பேட்டை தொகுதி முழுவதும் வீதி வீதியாக சென்று வாக்குகளை சேகரித்தார். வாக்கு சேகரிப்பின் பொழுது சுசி கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் வழக்கறிஞர் லெனின் துரை, தமிழ் மாநில குழு உறுப்பினர் தோழர் அனவரதன், புதுச்சேரி மாநில அமைப்பு உறுப்பினர்கள் சீனு, ஏழுமலை, இளைஞர் சங்க நிர்வாகிகள் ஜானி, சுதாகர், தொழிற்சங்க தலைவர் லட்சுமண பெருமாள் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதலமைச்சர் ரங்கசாமி மங்கலம் தொகுதிக்கு உட்பட்ட வில்லியனூர், மாதா கோவில், லூர்து நகர், கணுவாப்பேட்டை, திருக்காஞ்சி, உருவையாறு, நான்குமுனை சந்திப்பு, மங்கலம், கீழ் சாத்தமங்கலம், மேல் சாத்தமங்கலம், சிவராந்தகம், அரியூர், பங்கூர், ஆரியப்பாளையம், கோட்டைமேடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கூட்டணி கட்சி தலைவர்களுடன் திறந்தவெளி ஜீப்பில் பிரச்சாரம் மேற்கொண்டார். இதில் அமைச்சர் தேனி ஜெயக்குமார், முன்னாள் சேர்மன் பாலமுருகன், பாஜக தொகுதி பொறுப்பாளர் ஆனந்தன், மாவட்ட தலைவர் அனிதா, மங்கலம் தொகுதி பொறுப்பாளர் கார்த்திகேயன், பாலபாஸ்கரன், சீதாராமன், தணிகாசலம், தக்ஷிணாமூர்த்தி, சபரி, கோபி, சீனிவாச பெருமாள் உட்பட என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள், பாஜக பிரமுகர்கள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் முதல்வர் மற்றும் வேட்பாளரை வரவேற்கும் விதமாக சிவராந்தகம் பகுதியில் ராட்சச மாலை வில்லியனூர் மாவட்ட தலைவர் அனிதா தலைமையில் அணிவிக்கப்பட்டது. இதில் முதல்வர் ரங்கசாமி பேசுகையில், மத்திய அரசு அனைவருக்கும் வீடு, வங்கி கணக்கு மற்றும் தரமான சாலை வசதியை செய்து கொண்டிருப்பதாகவும், மேலும் நாட்டின் தரத்தை உயர்த்தியவர் பிரதமர் என்று பெருமிதம் கொண்ட அவர், கடந்த மூன்று ஆண்டுகளில் சொன்னதை புதுச்சேரி அரசு செய்து கொண்டிருக்கிறதாகவும், படித்த இளைஞர்களுக்கு எந்த ஒரு சிபாரிசும் இல்லாமல் அரசு வேலை கொடுத்து கொண்டு இருக்கிறது என்றார். தொடர்ந்து பேசிய அவர், கடந்த காங்கிரஸ் திமுக ஆட்சியில் சண்டை போட்டுக்கொண்டு இருந்ததனால் எதுவும் செய்ய முடியவில்லை என்று குற்றம் சாட்டிய அவர், புதுச்சேரியின் கிராமப்புறங்களில் நல்ல தரமான சாலைகள் போடப்பட்டுள்ளதனால் ஜம்முன்னு போக முடிகிறது என்றார். மேலும் மக்களுக்கு தேவையானதை அரசு விரைவாக செய்து வருவதாகவும், பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் வெற்றி பெற்றால் பல திட்டங்களை கொண்டு வர முடியும் என்றும், கடந்த ஐந்து ஆண்டுகளில் காங்கிரஸ் எம்பி கூறியதை கேட்கக்கூடிய நிலையில் மத்திய அரசு இல்லை என்றும் தெரிவித்தார்.
எல்லாம் விரைவாக செய்து கொடுத்து கொண்டு வருகின்றது. மேலும் பல திட்டங்களை கொண்டு வரும். நம்முடைய பாராளுமன்ற வேட்பாளர் திரு நமச்சிவாயம் அவர்கள் வெற்றி பெற்று செல்லும் பொழுது இன்னும் பல திட்டங்களை புதுச்சேரிக்கு கொண்டு வர முடியும். கடந்த முறை அஞ்சு ஆண்டு போயிருந்தார் ஒருத்தர் பாராளுமன்றத்துக்கு. கடந்த ஆண்டு ஐந்து ஆண்டு போயிருந்தாரு, அனுப்பிச்சு வச்சிருந்தோம். என்ன பண்ணாரு? அங்க எத்தனை பேசியிருப்பாரு பாராளுமன்றத்துல? ஏதாவது கேட்டிருப்பாரா? கேட்கக்கூடிய நிலையில இவரு இல்ல. கால் கொடுத்து கேட்கறது அவங்களும் யாரும் இல்ல அங்க. வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெற.
புதுச்சேரி மாநில பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் இளைஞர் அணி செயலாளர் ரமேஷ் வேண்டுகோளுக்கு இணங்க பாமக சார்பாக கூடப்பாக்கம் கிளையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியடைய செய்ய பாடுபட வேண்டும் என்று ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆலோசனைக் கூட்டத்தில் மண்டல துணை செயலாளர் லோகு, மாநில இளைஞரணி துணைத் தலைவர் விக்னேஷ், பசுமை தாயகம் ஊசுடு தொகுதி தலைவர் தினேஷ், ஊசுடு தொகுதி வன்னியர் சங்க தலைவர் தமிழ் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இது வரைக்கும் நிறைய அரசியல் நிறைய கட்சிகள் வந்து கூட்டணி வந்து ஐயா வந்து இருக்கிறாரு. மாறி மாறி என்ஆர்ல வேட்பாளர் நின்னாங்க. இப்போ வந்து பிஜேபியில் வேட்பாளர் இப்போ பாராளுமன்றத்தில் நிற்கிறாரு. இது வரைக்கும் கூடப்பாளத்தில் பார்த்தோன்னா பிஜேபி கட்சிக்காரர் நம்ம யாரும் வந்து கூட்டி இது வரைக்கும் பேசலை. நம்ம வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து இளைஞர்கள் மட்டுமே பாஞ்சு பேர்கிட்ட கூடப்பாளத்தில் வந்து நம்ம இருக்கிறோம். இப்போ.
பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் மகளிர் வீராங்கனைகள் கூட்டம் முதலியார்பேட்டை தனியார் ஹாலில் நடைபெற்றது.
புதுச்சேரி முதலியார்பேட்டை பாரதிய ஜனதா கட்சியின் மாநில மகளிர் அணி துணைத் தலைவி ராஜேஸ்வரி தலைமையில் தேசிய மலர் மகளிர் ஒருங்கிணைந்த குழுக்கள் மூலம் வரும் பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் மகளிர் வீராங்கனைகள் கூட்டம் முதலியார்பேட்டை தனியார் ஹாலில் நடைபெற்றது. இதில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மகளிர்கள் கலந்து கொண்டு வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து தாமரை சின்னத்தில் வாக்கு சேகரிப்பது என்று முடிவு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு, பொறுப்பாளர் செல்வ கணபதி, முருகன், பத்மநாபன், விஜயகுமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
அவங்களுக்கு ஒரு சதவீதம் இடஒதுக்கீடுன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, பிரதமர் கொண்டு வந்திருக்காங்க. எதுக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னா எல்லா பெண்களும் முன்ன வரணும், பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். பெண்கள் இங்க ஒரு வேட்பாளர் ஜெயிச்சு பார்லிமெண்ட்டுக்கு போனா அவரு ஜெயிச்சு பார்லிமெண்ட்டுக்கு போகணும். ஆனா அவர் வெற்றி வேட்பாளர், அவர் தான் வின் பண்ணுவாரு. அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்துல சமம் கிடையாதுங்க. ஒரு ஒரு பெண்ணும் பத்து ஓட்டுக்கு சமம். ஆனா.
அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் கல்வி நிறுவனமான குளோபல் பீஸ் யூனிவர்சிட்டியின் சார்பில் பல்வேறு துறைகளில் சாதித்து வரும் சாதனையாளர்களுக்கு டாக்டர் பட்டம் மற்றும் விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சி புதுவை கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. இதில் அருண் சர்மா தொண்டு நிறுவன நிர்வாக இயக்குநரும் சமூக சேவகருமான ஐஜி பிரபாவதி வீரராகுவிற்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். சமூக சேவையை ஐஜி பிரபாவதி வீரராகு கொரோனா காலகட்டத்திலும் மழை வெள்ளம் உட்பட இயற்கை சீற்றத்திலும் பொழுதும் தொடர்ந்து பல்வேறு சமூக சேவைகளை செய்தமைக்காகவும், மேலும் வருடம் முழுவதும் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் உட்பட பல்வேறு சமூக சேவைகளை தொடர்ந்து செய்து வருவதற்காக கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி மக்கள் அனைவருக்குமே வணக்கம். இன்று வந்து எனக்கு டாக்டர் பட்டம் கொடுத்துருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, பாண்டிச்சேரியில் சிறந்த சமூக சேவகை அப்படின்றதுக்காக அவங்க கொடுத்துருக்குறாங்க. மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்குது இந்த ஒரு டாக்டர் பட்டம் வாங்கினது. என் என்ன மாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து நிறைய சோசியல் சர்வீஸ் பண்ணுங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த விஷயங்கள் தெரியாமல் இருக்கும். உங்களை நல்ல ஒரு சமூக ஆர்வலர்களை க கண்டெடுத்து இன்னும் நிறைய டாக்டர் பட்டங்கள் வழங்கணும் இந்த நிறுவனம் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
மீண்டும் முக்கிய செய்திகள். முதலமைச்சர் ரங்கசாமி ஈஸ்டர் தின வாழ்த்து. சுட்டெரிக்கும் கடும் வெயிலில் பரப்புரை மேற்கொண்ட காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் எம்பி மயக்கம். முதலுதவி சிகிச்சைக்கு பிறகு மீண்டும் பரப்புரையை தொடங்கினார். நமச்சிவாயத்தை வெற்றி பெற செய்தால் மத்திய அரசின் அதிக திட்டங்களை பெற முடியும். தேர்தல் பிரச்சாரத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சு. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.